இயற்கை கோமாளிகளின் மீளுருவாக்க வேளாண்மையிலிருந்து விளதை கருப்பசாமி. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா முள்ரிங் பயிர். இந்த முள்ரிங் பயிர் அப்படின்னு சொல்கிறது வந்து அஹ், மாடுகளுக்கான ஒரு தீவனம். இந்த தீவன பயிரை வந்து யாருமே விதை போட்டு வளர்க்குறது கிடையாது. இது ஒரு களை பயிர். சரியாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த மானாவாரி நிலம், கரிசல் நில பகுதியில் வந்து அதிகமாக வந்து இந்த பயிர் வந்து வளர்றதை நம்ம பார்க்கலாம். பார்க்க சோளத்தட்டு மாதிரியே இருக்கும். ஆனால் இது வந்து ஒரு தீவனம் தான். இதை வந்து நம்ம நிலத்துக்குள்ளே முளைக்கும் போது இதை என்ன செய்கிறாங்க அப்படின்னா மருந்தடித்து இதை அப்படியே காலி பண்ணிடுறாங்க. ஆனால் இது ஒரு நல்ல ஒரு தீவன பயிர் மாடுகளுக்கு. பால் சுரக்கிறதா இருக்கட்டும், மாடு நல்லா வளமாக இருக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி பயிர்களை கொடுக்கும்போது மாடுகளுக்கு ஒரு நல்ல தீவனமாக இது அமையுது. அதனால் இந்த பயிரை வந்து முடிஞ்ச வரைக்கும் இந்த மழை நேரங்களில் விவசாயிகள் இதை பயன்படுத்திக்கணும் அப்படின்னு இந்த வீடியோ வாயிலாக நான் சொல்லிக்கிறேன். காரணம் என்ன அப்படின்னா, இப்போ நிறைய தீவன பயிர்னு சொல்லிட்டு ரெட் நேப்பியர், அப்புறம் கோ ஃபோர், இந்த மாதிரி நிறைய பயிர் வந்துருச்சு. ஆனால் அதில் வந்து சத்து கிடையாது. வயிறு மட்டும்தான் நிறையும். அந்த மாடுகளுக்கு தேவையான சத்துக்கள் சரியான அளவில் கிடைக்கிறது கிடையாது. அப்போது இந்த ஏரியாவில் இங்கே வந்து முள்ரிங் பயிர், காணப்பயிர் இப்படின்னு ரெண்டு பயிர் வந்து முளைக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு விதமான பயிர் முளைக்கும். அதை வந்து இந்த டைமில் வந்து மாடுகளுக்கு உணவாக கொடுக்கறது சிறந்தது. கோடை நேரங்களில் மட்டும் சோளத்தட்டு ஏதாவது அறுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா மாடுகளுக்கு தேவையான தீவனத்தை வந்து நம்ம இது மூலமாக பூர்த்தி செய்ய முடியும். நன்றி, வணக்கம்.